மீண்டும் ஒரு IPO மழை. 2021 கடைசியாக IPO புயலே அடிச்சது, அவ்வளோ மழை பெஞ்சுது. முக்கியமான ஐபிஓஸ்னு சொல்ல போனால் Zomato, Nykaa, Nazara, Paytm, PB Fintech, Policy Bazaar இதெல்லாம் வந்தது. IPO அப்படின்னா எல்லாருக்கும் முதல்ல வரக்கூடிய ஃபஸ்ட்டு தாட் என்னென்னா குவிக் மணி. போட்டோம், லிஸ்டிங்குள்ளே அப்ரிஷியேட் ஆகிடுச்சு, அதனால் பணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. ஆனால் ஐபிஓவில் அந்த மாதிரி பணம் பண்ணுறது எல்லா சூழ்நிலையிலையும் ஈஸியாக நடக்காது. ஏன்னாக்கா IPO உங்களுக்கு வர்ற மதிப்பே ரொம்ப அதிகம். அந்த மதிப்பை விட அதிகமான மதிப்பில் அது லிஸ்டிங் ஆகணுன்ற எதிர்பார்ப்பு கொஞ்சம் மிகையான ஒரு எதிர்பார்ப்பு. It's excessive expectation. அப்படியும் பல நேரங்களில் அது நடக்குது. ஆனால் முக்கால்வாசி நேரங்களில் அது அவ்வளோ லேஸில் நடக்காதுங்கிறத நீங்கள் உணரணும். ஆனாலும் எப்போல்லாம் அது நடக்கும்னு தோணுதோ அந்த பீரியடில் IPO மழை வரும். ஸோ இப்போ மறுபடியும் அது நடக்கும்னு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ்க்கும் நிறுவனங்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஏன்னா இண்டெக்ஸ் கிட்டத்தட்ட ஹை கிட்ட இருக்குது, ஸ்மால் கேப் மிட் கேப் வேல்யூவேஷன்லாம் உச்சத்தில் இருக்குது, புதுசாக ஏதாவது கம்பெனி வராதான்ற ஆர்வம் சந்தையில் இருக்குது. ஸோ விடுவோம் இப்போ ஐபிஓன்னு எல்லாரும் IPO விடுறாங்க. இதில் முதல்ல வரப்போகிறது டாடா டெக்னாலஜிஸ். ரொம்ப நாளாக கேபிட்டலைஸ் பண்ண ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வெயிட் பண்ண ஒரு கம்பெனி, அவ்வளோ லேஸில் கேபிட்டலைஸ் பண்ண முடியாத ஒரு கம்பெனி. இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு IPO வராங்க. நிச்சயமாக இந்த ஐபிஓவுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, லிஸ்டிங்லேயும் ப்ரீமியமோட லிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் பர்சனலாக நான் இந்த மாதிரி ஐபிஓஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதில்லை. ஸோ என்னுடைய இந்த கருத்தை வந்து ஒரு பரிந்துரையாக யாரும் எடுத்துக்கக்கூடாதுங்கிறத இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன். இது நடக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதான் என்னோட ஒப்பீனியன். பட் நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன்னா ஆட்டோமேட்டிக்லி அது உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர நான் இதை வாங்க சொன்னேன்னு நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. அடுத்து வரப்போகிறது ஃபெட் பேங்க் ஃபைனான்ஷியல், ஃபெடரல் பேங்க்கினுடைய ஒரு NBFC. அப்புறம் IREDA, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இது என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு கம்பெனி. IREDAங்கிறது ரெனியூவபிள் எனர்ஜி ஸ்பேஸில் ஒரு டெவலப்மெண்ட் ஏஜென்சி. அந்த கம்பெனி இப்போ வந்து IPO வரப்போகுது. அடுத்தது ஃப்ளேர் ரைட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இது நல்ல கம்பெனி, ஃபஸ்ட் கிளாஸ் கம்பெனி. ஆனால் IPO மதிப்பு கம்மியானா நிச்சயமாக குறவாக இருக்காது. பட் இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இது ஒரு வெல் மேனேஜ் கம்பெனிங்கிறதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. கடைசியாக வரப்போகிறது காந்தார் ஆயில் டெக்னாலஜிஸ், இன்னொரு புது கம்பெனி. இது எப்படி பண்ண போகிறதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆஃபர் டாக்குமெண்ட் நிச்சயமாக இங்கே படித்து பாருங்கள். நான் இது வரைக்கும் படிக்கலை. ஸோ அதை பற்றின ஒரு தரோ நாலேஜ் எனக்கு கிடையாதுங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்கிறேன். பட் ஸ்டடி பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் you can form your opinion. மொத்தமாக இந்த 5 IPO சேர்ந்து 7,300 கோடி ரூபாயை திரட்ட போகிறாங்க.
கிட்டத்தட்ட கிறிஸ்மஸுக்கு முன்னாடி இந்த நிதி திரட்டல் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கிறிஸ்மஸுக்கு அப்புறம் எஃப்ஐஎஸ்லாம் இருக்க மாட்டாங்க அந்த பீரியடில். ஸோ குளோபல் இன்வெஸ்டர்ஸ் யாரும் இல்லாத ஒரு பீரியட்லையும் எல்லா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் கூட ஃபண்ட் மேனேஜர்ஸ்லாம் லீவில் போவாங்க. ஸோ ஒரு 15-20 தேதிக்குள்ளே இந்த IPO முடிக்கிறது தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கும். ஸோ இந்த IPOஸ்லாம் நிறைவடைஞ்சிடும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து. அடுத்த வருஷம் இன்னும் பெருமழை காத்திருக்கிறது. என்ன ரீசன்னா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் ஸ்டேபிளாக இருக்கும், அந்த டைமில் வரலாம் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அடுத்த வருஷம் வரப்போகிற கம்பெனிஸினுடைய வரிசையை பார்த்தாலே பிரமிப்பாக இருக்குது. OYO, Ola Electric, First Cry, Swiggy, Lenskart, MobiKwik, Razorpay, Infra Market, PhonePe, இப்படி பல கம்பெனிஸ் வந்து இப்போ IPO வர போகிறாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ்லாம் சேர்த்து திரட்ட போகிற பணம் 16,000 கோடி, 2 பில்லியனுக்கும் மேலே ஆக்சுவலாக. ஸோ ஒரு IPO பெருமழை அடுத்த ஆண்டு காத்திருக்கிறது. ஆனால் எப்பெல்லாம் மார்க்கெட் சென்டிமெண்ட் நல்லா இருக்கோ அப்போ தான் IPO வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மார்க்கெட் சென்டிமெண்ட் மோசமாக இருக்கிறச்சே IPOஸை இப்போல்லாம் எல்லாரும் தவிர்த்துடுறாங்க. ஏன்னா வேல்யூவேஷன் குறவாக இருக்கும், அது கம்பெனிக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ்க்கும் சாதகமாக இருக்காது. ஸோ சாதகமான ஒரு சந்தை சூழல் வந்தால் IPO மழை வரும்ன்றது இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சட்டம் மாதிரி, ஒரு ரூல் ஆஃப் லா மாதிரி அவங்களுக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ எப்போல்லாம் மார்க்கெட் சென்டிமெண்ட் மேலே போதோ அப்போல்லாம் வந்து IPOவை தள்ளுவாங்க. ஸோ இந்த மார்க்கெட் சென்டிமெண்ட் உயருமா, IPO பண்ணலாமான்னு காத்திருக்கக்கூடிய நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகமாகுது. முக்கியமாக வரக்கூடிய இந்த IPO மழை, பெருமழை யாருக்கு கிரிட்டிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளில் யூனிகான் என்ற ஒரு அந்தஸ்தை பெற்ற டெக் கம்பெனிஸ்க்கும் மற்ற நிறுவனங்களுக்கும், எந்த கம்பெனிலாம் யூனிகான் ஆச்சோ அந்த கம்பெனிஸ்க்கு இந்த IPO ரொம்ப முக்கியம். யூனிகான்னா என்னங்கிறத ஷார்ட்டாக சொல்கிறேன். $1 பில்லியன், அதாவது 8,300 கோடி மதிப்புக்கு மேலே உள்ள நிறுவனங்கள் யூனிகான் என்ற அந்த அந்தஸ்தை பெறுகின்றன. ஸோ பில்லியன் டாலர் அந்தஸ்தை அடைந்த நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் லிஸ்டிங்க்கு வருவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி அவங்களுக்கு அந்த யூனிகான் அந்தஸ்து வந்தது அப்படிங்கிறதையும் ஷார்ட்டாக சொல்லுவோம். முக்கியமாக வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் தொடர்ந்து இந்த கம்பெனிஸ்க்கு அதிக மதிப்பில் பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பணம் எதுக்காக கொடுத்தாங்கனாக்கா, இந்த நிறுவனங்கள் வேகமாக வளர வேண்டும் என்ற குறிக்கோளை நிறைவேற்ற அப்பப்ப பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வளர்ச்சிக்காக மட்டும் இந்த பணத்தை அவங்க கொடுக்கலங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ல அவங்க பணம் கொடுக்கும்போதும் அதை ஒரு ஹையர் மதிப்பு, நிறுவன மதிப்பில் கொடுக்கும்போது அந்த புதிய நிறுவன மதிப்பு அந்த நிறுவனத்துக்கு ஒரு பால்பார்க் நம்பராக அமைந்து விடுகிறது. ஓகே, 1000 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட், 2000 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட், 4000 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட், 6000 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட், அப்புறம் 8000 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட், 8500 கோடியில் ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது வந்தது யூனிகான் அந்தஸ்து. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஹையர் லெவலில் பிளேஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இந்த யூனிகானோட மதிப்பும் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பில்லியன் டாலர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 7200 கோடி ரூபாய், இன்னைக்கு 8300 கோடி ரூபாய். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபாய் இன்னைக்கு மதிப்பு கூடி இருக்குது.
6200 கோடி ரூபாய்க்கு யூனிகார்ன் அந்தஸ்தை பெற்ற நிறுவனங்களும் இருக்கிறார்கள். ஸோ ஏற்கனவே 6200ல வந்தவங்க இப்போ IPO பண்ண ட்ரை பண்ணாக்கா அவங்க மதிப்பு 8300 நீங்கள் அசியூம் பண்ணிக்காதீங்க. அன்னைக்கு 6200ல யூனிகார்ன் அந்தஸ்தை பெற்றார்கள். இன்னைக்கு யூனிகார்ன் அந்தஸ்து 8300 ஆனால் கூட அவங்க பப்ளிக் மார்க்கெட்ஸ்க்கு வராங்கன்னு அர்த்தம். ஸோ யூனிகான்ற அந்தஸ்தை பிரைவேட் மார்க்கெட்டில் சிறிய தொகைகளை ரைஸ் பண்ணியே அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஆனால் பப்ளிக் மார்க்கெட்டுக்கு வரும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 10% அவங்க பப்ளிக்கு விற்கணும். ஸோ 8300 கோடி ரூபாய்னா அட்லீஸ்ட் 830 crore worth of ஷேர்ஸை வந்து அவங்க பப்ளிக்கு விற்கணும். அதுக்கப்புறம் குறுகிய காலகட்டத்தில் அது 25% வரைக்கும் நீங்கள் பப்ளிக் ஓன்டாக மாற்றணும். ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 2000 கோடி ரூபாய், ஒரு 2100 கோடி ரூபாய் அளவுக்காவது உங்கள் பங்குகளை பப்ளிக் இன்வெஸ்டர்ஸ் ஓன் பண்ணணும். ஸோ அதை அவங்க என்ஷூர் பண்ண வேண்டியது அவங்களுடைய கடமை. லிஸ்டிங் அக்ரிமெண்ட் பிரகாரம் செபி இந்த கண்டிஷனை போட்டு தான் கொடுப்பாங்க. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் அவங்கள பங்குகளை விற்க நிர்பந்திப்பார்கள். நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா இப்போ விருங்க அப்படின்னு. ஸோ முதல்ல சின்ன இஷ்யூ வந்தால் கூட அடுத்த இன்னொரு இஷ்யூ வரணும். இந்த ஃபர்ஸ்ட் இஷ்யூவை கொண்டு வரதே இன்னைக்கு நிறைய யூனிகார்ன்ஸுக்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது. ஆனால் மார்க்கெட் சென்டிமெண்ட் பெட்டரானா, பப்ளிக் மூடு பெட்டரானா, எல்லாரும் ஸ்டாக்ஸை நோக்கி மறுபடியும் படையெடுத்தா இவங்களும் மார்க்கெட்டை நோக்கி படையெடுப்பாங்க. அப்போதான் உங்களுக்கு IPO மழை, வெள்ளம், புயல் எல்லாம் வரும். அதற்கான ஒரு வெயிட்டிங் பீரியட் இருக்கு. எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய யூனிகார்ன்ஸ் இருக்காங்க IPO வர்றதுக்கு. இது சந்தைக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உறுதியாக சொல்றேன், நல்லதுதான். என்ன ரீசன்னா, இந்தியாவில் இன்னும் நிறைய நிறுவனங்கள் வளரணும், மார்க்கெட்டுக்கு வரணும். அவங்க மார்க்கெட்டுக்கு வரும்போது என்ன ஆகும்னா நமக்கும் நிறைய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பங்குகளை வாங்குவதற்கு புதிய புதிய நிறுவனங்கள் வரும், புதிய புதிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் லிஸ்டட் கம்பெனிஸ் வரும்போது நமக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு குயிக் டெலிவரியில் ஜொமேட்டோ ஒன்று தான் லிஸ்டட், நாளைக்கு ஸ்விக்கி வரப்போகுது. ஸோ உங்களுக்கு ரெண்டு கம்பெனி இருக்குது, கம்பேர் பண்ணிட்டு எந்த கம்பெனி பெட்டர்னு வாங்கலாம். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியை ப்ளே பண்ணணும்னா வேற வழி இல்லை, ஒரே கம்பெனி தான் இருக்குது. ஸோ எல்லாரும் போய் ஜொமேட்டோ வாங்குறாங்க. நாளைக்கு ஸ்விக்கி வந்தால் ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ணி யார் பெட்டர்னு ஒரு தேர்வு செஞ்சு அந்த கம்பெனியை நோக்கி சந்தையினுடைய ப்ரிஃபரன்ஸ் வந்து நகரும். ஸோ இதெல்லாம் இந்த IPOக்கள் வந்தால் தான் நடக்கும். ஸோ IPO இன்னும் நிறைய வரும், நிறைய யூனிகார்ன்ஸ் மார்க்கெட்டுக்கு வருவாங்க. அவங்க வரும்போது யார் நல்ல கம்பெனி ரன் பண்ணுறாங்களோ 8000 கோடி ரூபாயோட அவங்க மதிப்பு நிற்காதுங்க, கூடும். அப்படி கூடும்போது யாரெல்லாம் இந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ, அதாவது whether they contribute 800 or 2000 crores, 10%னா 830, 25%னா 2000 கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 2100 கிட்ட வரும்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கேபிட்டலை கொடுத்தவங்க அந்த நிறுவனம் மதிப்பின் வளர்ச்சியில பெனிஃபிட் ஆவாங்க. இதுதான் அந்த IPOக்கு அப்புறம் நடக்க வேண்டியது. இடைப்பட்ட காலத்தில் ஜொமேட்டோவில் நடந்த மாதிரி நிறுவன மதிப்பு குறையலாம், மறுபடியும் கூடலாம். இது எல்லாம் நடக்க போகுது 2024ல். ஸோ வெறும் எலெக்ஷன் மாத்திரம் வருது அப்படின்னு நினைக்காதீங்க. எலெக்ஷனோட சேர்ந்து இது எல்லாம் நடக்க போகுது. ஏன்னா இவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டராக இதை நான் ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பார்க்குறேன். ஆனாலும் என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. கண்ணை மூடிக்கிட்டு அதிக மதிப்பு கொடுத்து இந்த IPOவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். ஆனால் எல்லா IPOவும் நான் ட்ராக் பண்ணுவேன். ட்ராக் பண்ணும்போது அந்த நிறுவனங்களை பற்றின புரிதல் எனக்கு கிடைக்கும். ஸோ அதற்கான ஒரு சூழ்நிலை தான் இந்த IPO. So IPO நடக்கும்போது அதை ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக நான் எடுத்துக்குவேன். லிஸ்ட் ஆனதுக்கப்புறமும் என்னோட லேர்னிங் தொடரும். அப்படி நம்ம புதிய புதிய தொழில்களை பற்றி புரிந்து கொள்ளும் போது அதில் சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும் போதும் நிறுவன மதிப்பும் நமக்கு சாதகமாக வரும். அந்த பாயிண்ட்ல நம்ம நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோள் நிறைவேற ஒரு patient, slow and steady investment journey நமக்கு எல்லாருக்கும் அவசியம். அந்த ஜேர்னியில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.